வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடு மிகவும் இக்கட்டான நிலையை எதிர்கொள்ளும் sajith எச்சரிக்கை. சமீபத்திய கொலைகள் பற்றி சுமந்திரன், சாணக்கியன், சாலிய பீரிஸ் உட்பட பலர் கூட்டாக அறிக்கை. மோடியின் வருகையுடன் ராமேஸ்வரம் தலைமன்னார் படகு சேவை ஆரம்பமாகும். வடக்கில் இந்தியாவை மீறி எந்த ஒரு நாட்டின் தலையீட்டையும் அனுமதிக்க மாட்டோம், செல்வம் அடைக்கலநாதன். தொடர்பான இலங்கை செய்திகள். மேடைக்கு மேடை மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை வழங்கிய anura திசாநாயக்கவே தற்போது நாட்டை ஆண்டு வருகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வங்குரோத்து நிலை ஏற்படும் என எவரும் நினைத்து கூட பார்த்திருக்கவில்லை. அன்றைய ஆட்சியாளர்கள் உருவாக்கிய நெருக்கடியிலேயே நாம் மிதந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டை நாடு எதிர்கொள்ளும் மிக கடினமான காலமாக அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் கடனை செலுத்த வேண்டி இருக்கின்றது. இதற்கு தேவையான பணம் நாட்டில் கையிருப்பில் இருந்ததாக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்தார். களனி தேர்தல் தொகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு கூறினார். அரசாங்கம் மாறினாலும் தாங்கள் தண்டனையின் பிடியிலிருந்து தப்ப முடியும் என்ற நம்பிக்கையுடன் தனிநபர்களுக்கும் அரச நிறுவனங்களுக்கும் செயற்படுவதை நீதிமன்ற கொலை உட்பட சமீபத்திய கொலைகள் வெளிப்படுத்தியுள்ளன என அனைவருக்குமான நீதி என்ற அமைப்பு தெரிவித்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், பேராசிரியர் ஜெயதேவ உயங்கொடா, இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ், நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன உட்பட பலர் கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கையின் சட்டத்தில் ஆட்சி பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கினை பேணுவதற்காக உருவாக்கப்பட்ட முக்கிய நிறுவனங்கள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளதாக சமீபத்திய கொலைகள் குறித்து நாட்டின் கவனத்தை ஈர்க்க விரும்புகின்றோம். கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் போலீசாரின் பாதுகாப்பில் இருந்த வேளை சந்தேக நபர் ஒருவர் பட்டப்பகலில் சுட்டுக் கொல்லப்பட்டமை உட்பட அதிர்ச்சியூட்டும் கொலைகள் பலவற்றை பிப்ரவரி மாதம் சந்தித்துள்ளது. இதன் பின்னர் கொட்டாஞ்சேனையில் போலீஸ் காவலில் இருந்த இரண்டு நபர்கள் கொல்லப்பட்டமை குறித்த தகவல் வெளியானது. அதே வாரத்தில் வேறு சில சம்பவங்களும் இடம்பெற்றன. மித்தெனியாவில் தந்தையும் இரண்டு பிள்ளைகளும் கொல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றது.
நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்கும் தங்களின் காவலில் இருந்தவர்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கு தவறியுள்ள அரசு கட்டமைப்புகளான போலீஸ் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளின் பங்கு மற்றும் பொறுப்பு குறித்து இந்த கொலைகள் பல கேள்விகளை எழுப்பியுள்ளன. இந்த கொலைகள் இலங்கையில் சட்டம் ஒழுங்கு வீழ்ச்சியடைவதை வெளிப்படுத்தியுள்ளன. இலங்கையில் அரசியல் மாற்றம் ஏற்பட சூழலில் இந்த நிலைமை அமலமாகி வருகின்றது. அனைத்து அரசியல் தலைமைத்துவத்தையும் பொறுப்பு கூறுவதற்கு உட்படுத்துவதில் பொதுமக்கள் பங்களிப்பு செய்ய முடியும். சட்டம் ஒழுங்கு அரசியல் தலையீடுகள் இல்லாமல் இயக்குவதை பொதுமக்கள் உறுதி செய்ய முடியும் என குறிப்பிட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஏப்ரல் ஐந்தாம் தேதி பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக இலங்கை வருவார் என்று இந்த பயணம் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு பலத்தை மேலும் பலப்படுத்தும் என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மோடியின் இந்த பயணத்தில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நில இணைப்பு மற்றும் பொருளாதார உறவுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி anura திசாநாயக்க கடந்த ஆண்டு டிசம்பர் நடுப்பகுதியில் புதுடெல்லிக்கு இரண்டு நாள் பயணமாக மேற்கொண்ட போது பிரதமர் மோடியை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். அதன் பிரகாரமே மோடியின் இந்த பயணம் இடம்பெறவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டு வர நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலான உதவியை இந்தியா செய்திருந்தது. இந்தியாவின் இந்த உதவிக்கு ஜனாதிபதி anura திசாநாயக்க புதுடெல்லியில் வைத்து தமது நன்றியையும் தெரிவித்திருந்தார். இதேவேளை இது பிரதமர் மோடியின் முதல் இலங்கை வருகை அல்ல. அவர் இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் இலங்கைக்கு பயணம் செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கில் இந்தியாவை மீறி எந்த ஒரு நாட்டின் தலையீட்டையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். சீனா வடக்கிலே என்ன அர்த்தத்தோடு மீனவர்களை நாடுகின்றது எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த கால அரசாங்கங்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டும் நிலைமை இருக்காமல் உங்களை நம்பி மக்கள் வாக்களித்துள்ளார்கள் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். வடக்கு கரையோர மீனவர்களின் மீனவ சமூகம் தான் அதிகளவில் வாழ்ந்து வருகிறது. போர்க்காலத்திலும் சரி தற்போது சரி மிக பின்னோக்கிய நிலையில் உள்ளனர். அவர்களின் குழந்தைகளின் கல்வி நிலைமையும் வருமானமின்றி பாதிக்கப்பட்டுள்ளதால் அதில் அவதானம் செலுத்துமாறு அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்திய இழுவைப்படகு பிரச்சினைக்கு பூதாகரமாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவை மீறி இன்னொரு நாடு மூக்கை நுழைப்பதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
எமது நாட்டில் பல்வேறுபட்ட பிரச்சினைகள் பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் காணப்படுகின்றது. இவைகள் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பின் உருவான பிரச்சினைகள் அல்ல. ஒவ்வொரு பிரதேசங்களிலும் மாவட்டங்களிலும் நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. என்றாலும் மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இப்பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு தேவையான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என உரிய அமைச்சர், பிரதி அமைச்சர் மற்றும் அதிகாரிகளிடம் வலியுறுத்துகின்றோம் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான Kalanidhi M L A M Hizbullah தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேய்ச்சல் தரை இன்மைக்கு முகம் கொடுத்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகளை கொண்டு பெரும் பட்டி பட்டியாக தமது கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு வரும் பண்ணையாளர்கள் ஒருபுறம் இருக்கின்றார்கள். அதேபோல் தத்தமது வீட்டு வளவுக்குள் கொட்டகைகள் அமைத்து தமது வீட்டு பிள்ளைகளைப் போல் தீனி போட்டுக்கொண்டு கால்நடைகளிலும் அதிகளவு பண்ணையாளர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஈடுபட்டு வருவதை காண முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் வருடாந்தம் எதிர்கொள்ளும் வெள்ளப்பெருக்கினால் விவசாய செய்கை மாத்திரமின்றி கால்நடை வளர்ப்பும் வருடாந்தம் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றது. இதனால் வருடாந்தம் மாவட்டத்தில் உள்ள கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் மக்களின் வாழ்வாதாரமும் சாணேர முளம் சறுக்குவது போன்று காலத்துக்கு காலம் நலிவடைந்து வருவதாக கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு தமது வாழ்வாதாரத்துக்கு போராடி வரும் பயணியாளர்கள் அங்கலாய்க்கின்றனர். அரசாங்கத்தினால் பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள கிராமப்புற பாடசாலை மாணவர்கள் எழுதுகருவி பெறுவதற்காக அரசாங்கத்தினால் ஆறாயிரம் ரூபாய் வவுச்சர்கள் வழங்க திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்கமைய கிளிநொச்சி மாவட்டத்தின் வடக்கு மற்றும் தெற்கு வலய பாடசாலை மாணவர்களுக்கு வவுச்சர்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. கடந்த காலங்களில் வடக்கில் கிரீஸ் பூதம் ஏவப்பட்டது போன்ற சூழலை உருவாக்க திட்டமிடுகின்றதா என்ற சந்தேகம் வெளியிட்டுள்ள ஏபிடிபி ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் இது தொடர்பாக மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் விழிப்பாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற வாராந்த ஊடக சந்திப்பில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டது.
அண்மை காலமாக தமிழ் கட்சிகள் ஒரு பொது வேலை திட்டத்தின் அடிப்படையிலே இணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு வந்தது. அந்த அடிப்படையிலே மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களிலே இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் அதனுடைய செயலாளர் நாயகத்தினாலும் வெளியிடப்பட்டிருந்தது.
இவ்வாறான சூழலிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோடு இணைந்து நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பிலே பல்வேறு தரப்புகளும் உத்தியோகப்பற்ற முறையிலே த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றன, நம்மை தொடர்பு கொண்டு வருகின்றன. இருந்தாலும் எந்த ஒரு தரப்பும் இதுவரையிலே உத்தியோகபூர்வமான முறையிலே பேச்சுக்களில் ஈடுபடாத சூழ்நிலையிலும் கடந்த காலங்களில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே தங்களுடைய வேலை திட்டங்களையும் கொள்கைகளையும் முன்வைத்து ஒரு தனித்துவமான தரப்பாக சொந்த சின்னமான வீணை சின்னத்திலே போட்டியிட்ட தரப்பு என்ற அடிப்படையிலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தனித்து போட்டியிடுவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு வருகின்றோம். இருந்தாலும் இன்னும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நாட்கள் இருக்கின்ற சூழலில் ஏதோ ஒரு தரப்பு நாங்கள் அறிவித்தது போன்று மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டத்தோடு எங்களோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்வருமாக இருந்தால் அது தொடர்பில் பரிசீலிக்கவும் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை நான் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
டெய்சி ஆட்சி என்று அழைக்கப்படும் டெய்சி பெரஸ்ட் விக்ரமசிங்கா பண மோசடி சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க வந்தபோது குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவர் கடுவெல நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். முன்னதாக பண மோசடி சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் டைசி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச ஆகியோரை போலீசார் சந்தேக நபர்களாக பெயரிட்டமையும் குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி கிழக்கு வர்த்தக சங்க பொதுக்கூட்டமும் புதிய நிர்வாக தெரிவும் இன்று வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் கு பிரபாகரமூர்த்தி கருத்து தெரிவிக்கையில், தொடர்பான உலக செய்திகள். காசாவில் போர் நிறுத்தத்தை இரண்டாவது கட்டத்துக்கு நீட்டிக்க வேண்டுமென்றால் அந்த பகுதியில் இருந்த ஹமாஸ் அமைப்பு தங்களது படைகளை மீள பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேல் நிபந்தனை விதித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலின் வெளியுறவு துறை அமைச்சர் கூறுகையில், போர் நிறுத்த நீடிப்பு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்துச் செல்ல வேண்டுமானால் காசா பகுதி படைகளற்ற பகுதியாக மாற்றப்பட வேண்டும் என்றார். எனினும் காசா அமைதி பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பிடமோ பிற போராட்ட குழுக்களிடமோ கூறுவது எல்லை மீறிய நிபந்தனை என்று ஹமாஸ் அமைப்பின் தலைவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தத்தை நீடிப்பதற்கு இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் விதித்துள்ள நிபந்தனை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றதிலிருந்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே மீண்டும் வர்த்தக போர் உச்சமடைந்துள்ளது. வர்த்தக போருக்கு மத்தியில் ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சியை சீனா குறிவைத்துள்ளது. இருப்பினும் சீனா எதிர்கொள்ளும் சவால்களை கருத்தில் கொள்ளும் போது இந்த ஐந்து சதவீத வளர்ச்சி இலக்கை எட்டுவது சவால் மிக்கதாக இருக்கும் என்று பொருளாதார ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். சீனாவின் பொருளியல் இவ்வாண்டு நான்கு தசம் ஐந்து சதவீதம் விரிவடையும் என்று உலக வங்கி முன்னுரைத்துள்ளது. சீனாவின் பொருளியல் நான்கு தசம் ஆறு சதவீதம் வளர்ச்சி காணும் என்று சர்வதேச நாணய நிதியம் முன்னுரைத்துள்ளது. இதற்கிடையே அமெரிக்காவை சேர்ந்த மூன்று நிறுவனங்களின் சோயா விதை இறக்குமதி உரிமங்களை சீனா நேற்றைய தினம் தற்காலிகமாக ரத்து செய்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு மரத்துண்டுகள் இறக்குமதி செய்யப்படுவதை சீன அரசாங்கம் நிறுத்தி வைத்துள்ளது. அண்மையில் சீன பொருட்கள் மீது அமெரிக்கா கூடுதல் வரி விதிப்பை அறிமுகப்படுத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் சீனா நடவடிக்கையை எடுத்து வருகின்றது. சீனாவின் இந்த நடவடிக்கைகள் குறித்து சம்பந்தப்பட்ட அமெரிக்கா நிறுவனங்கள் உடனடியாக கருத்து தெரிவிக்கவில்லை. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சோயா விதைகளின் ஏறத்தாழ பாதி சீனாவுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சோயா விதைகளின் வர்த்தக பெறுமதி பன்னிரண்டு தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்ததாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். தொடர்வது விளையாட்டுச் செய்தி. ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் ஸ்டீவ் ஸ்மித் ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். நேற்று துபாயில் நடைபெற்ற இந்தியாவுக்கு எதிரான சாம்பியன் கிண்ண முதலாவது அரையிறுதிப் போட்டியில் ஓட்டங்களை பெற்று எடுத்த ஆஸ்திரேலிய அணிக்கு பெருமை சேர்த்தார். முப்பத்தி ஐந்து வயதான இவர் நூற்றி எழுபது ஒருநாள் போட்டிகளில் விளையாடி பன்னிரண்டு சதங்கள் மற்றும் முப்பத்தி ஐந்து அரை சதங்கள் உட்பட ஐயாயிரத்தி எண்ணூறு ஓட்டங்களை பெற்றுள்ளார். ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஆஸ்திரேலியாவுக்காக அதிக ஓட்டங்களை பெற்ற பனிரெண்டாவது வீரராவார். அவர் அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நியூசிலாந்துக்கு எதிராக நூற்றி அறுபத்தி நான்கு ஓட்டங்களை குவித்தார். ஒரு நாள் போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்திருந்தாலும் டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடுவதாக தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.